கடந்த வியாழக்கிழமை யாழ்ப்பாணம் வந்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு மக்கள் மத்தியில் தையிட்டி விகாரை தொடர்பாக கூறிய கருத்துக்கள் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளதுடன் இதனால் அவருக்கு யாழ் மக்களிடம் காணப்பட்ட செல்வாக்கும் சரிவடைய தொடங்கியுள்ளது. குறிப்பிட்ட விகாரையை வைத்து செய்யப்படும் அரசியலை விடுத்து விகாராதிபதியும் மக்களும் சேர்ந்து இப்பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்றார். ஆனால் தையிட்டி விகாரை விவகாரம் ஒரு அரசியல்தான் என்பதை, அதாவது சிங்கள பௌத்த அரசியலே இவ்விகாரை அமைக்கப்படுவதற்கான முதற்காரணம் என்பதை தோழர் மறந்துவிட்டார். இலங்கை அரசியல் கட்டமைப்பில் மகா சங்கம் ஒரு பகுதி. இச்சங்கத்தில் அங்கம் வகிக்கும் பௌத்த துறவிகளே தமிழர் தாயகங்களில் ஒடுக்குமுறை பௌத்த அரசியலை செய்கிறார்கள். இவர்களுடன் பேசி எப்படி குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்க முடியும்? இன்னொருவரின் காணியில் எதுவித அனுமதியுமின்றி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இவ்விகாரை குறித்து பேசிய பேச்சினால் தோழர் அனுரவின் நன்மதிப்பு யாழ் மக்களிடம் பாரிய சரிவை சந்தித்துள்ளது. இவ்வேளையில் இவ்விகாரை தொடர்பாக மக்களால் நடாத்தப்பட்ட நீண்டகால போராட்டம் தொடர்பாகவேனும் ஜனாதிபதி சிந்திக்கவில்லை என்ற விடயம் மக்கள் மத்தியில் பெரும் கவலைகளை தோற்றுவித்துள்ளது. நாட்டினதும் மக்களினதும் தலைவர் என்ற வகையிலும் எம்மிடம் இனவாதமில்லை என்று அடிக்கடி கூறும் நீங்கள் குறிப்பிட்ட விகாரை அமையப்பெற்றுள்ள காணி தமிழ் மக்களுக்கு சொந்தமானது என்பதையும் குறிப்பிட்ட விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளது, சட்டத்தின் முன் யாவரும் சமனென கூறும் நீங்கள் இந்த விகாரை சட்டவிரோதமானது என ஏற்றுக்கொள்கிறீர்களா? விகாரை அமைந்துள்ள ஏழு ஏக்கர் காணியும் அதனை சூழ்ந்துள்ள பதினான்கு ஏக்கர் காணியும் விகாரைக்கு சொந்தமானது என அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு எழுதியுள்ள கடிதம் பற்றி நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக தையிட்டி பகுதியிலிருந்து மக்கள் இடம்பெயர்ந்து இன்று வரை தற்காலிக இடங்களில் வசிக்கும் போது குறிப்பிட்ட காணி விகாரைக்கு சொந்தமானது என கூறுவது எந்த வகையில் நியாயம்? திஸ்ஸ விகாரையானது தமிழ் மக்களின் காணிகளிலே அமைக்கப்பட்டுள்ளது என்று யாழ்ப்பாணம் திஸ்ஸரஜமகா விகாரை மற்றும் நயினாதீவு விகாரையின் விகாராதிபதி நவதகல பதுமகீர்த்தி திஸ்ஸ மகா நாயக்க தேரர் கூறியுள்ளதுடன் இந்த விகாரை சட்டவிரோதமானது என மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளதால் மக்களின் தலைவன் என்ற வகையில் நீங்கள் எடுக்கப் போகும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? திஸ்ஸ விகாரை பகுதியில் கள ஆய்வுகள் மேற்கொண்டு பிரச்சினைகள் நிவர்த்தி செய்யப்படும் என்று பௌத்த சாசன அமைச்சர் அறிவித்திருந்த நிலையில் அங்கு அமைக்கப்பட்டிருந்த இன்னும் ஒரு சட்டவிரோத கட்டடம் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தொடர்ச்சியாக கட்டடங்கள் கட்டி திறந்து வைக்கப்படுவதை கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் தடுக்க முடியவில்லை என்பது பௌத்த மதத்தின் பெயரால் நடைபெறும் சட்டவிரோத நடவடிக்கைகளை நாம் கண்டுகொள்ள மாட்டோம் என்பதை யாழ் மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசு சொல்லும் செய்தியாகவே பார்க்க வேண்டியுள்ளது.
மக்களுக்காகவே போராடிய நீங்கள், மக்கள் நலன்களுக்காக பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்ட ஜேவிபி ஏன் வடக்கு மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாண மக்கள் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட விகாரை தொடர்பான நீதிக்கான போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் உள்ளீர்கள்? இவை யாவும் ஜனாதிபதி மீது யாழ் மக்களுக்கிருந்த நன்மதிப்பை குறைவடைய செய்துள்ளது என்றே சொல்ல வேண்டும்.